ஒன்பதாவதாக அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ரிஸ்க் அதிகமாக வேண்டுமெனில் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரிஸ்கன் வாசிஆ, யா அல்லாஹ் விசாலமான ரிஸ்கை எங்களுக்கு வழங்குவாயாக. ரசூலுல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு அரபி வருகிறார். ஒரு அரபி, அரபின்னு சொல்ல ஒரு காட்டரபி வருகிறார். அல்லாஹ்வின் தூதர் இடத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்கள் என்னுடைய வாழ்க்கை வறுமையாக இருக்கிறது, நல்லா கவனிக்கணும், பிராக்டிஸ் பண்ணணும், எனக்கு வறுமை ரொம்ப பிரச்சனை, நீங்கள் எனக்கு சில திக்கர்களை சொல்லித்தர வேண்டும், அந்த திக்கர் இன்னைக்கும் எனக்கு நாளை மறுமையுடைய வாழ்க்கைக்கு பலனளிக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். இந்த நாலு திக்ர், இந்த நாலு வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஓது என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த நான்கு திக்ரையும் நீ ஓது. அந்த மனிதர் அப்படியே சென்று உட்கார்ந்து அவருடைய கையெல்லாம் மடித்து, காட்டரபிகளை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். கொஞ்சம் சுப்ஹானல்லாஹ் நம்ம அப்படி அப்படியே திக்ர் பண்ணிட்டே இருக்கார். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். மீண்டும் வருகிறார். அல்லாஹ் தூதரை பார்த்துட்டே இருந்துட்டு அல்லாஹ் தூதர் சிரிக்கிறார்கள். அவருடைய அந்த ஆக்ஷன்ஸை பார்த்து சிரிக்கிறாங்க. மீண்டும் அவர் வருகிறார். வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்கள் சொல்லித்தரக்கூடிய திக்ர் அது என்ன பலன் இருக்கிறது? ஆனால் எனக்கு வறுமை நீங்க வேண்டும், நாளை மறுமையில் அது பலனளிக்க வேண்டும், இதை விட சிறந்த ஏதாவது இருக்கிறதா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீ இப்பொழுது உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னாயே, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாயே, வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று சொன்னாயே, இதா குல்த சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் நீ சொன்னாயே, கால அல்லாஹு அல்லாஹ் சொன்னான், சதக்த, என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். அர்ஷிலிருந்து அல்லாஹ் சொன்னான், சதக்த, என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். வைதா குல்த அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அர்ஷின் மீது இருந்து சொன்னான், சதக்த, என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹ் சொன்னான், சதக்த, என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் சொன்னான், என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த திக்கரை ஓதிக்கொண்டே நீ அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய், அல்லாஹ் முக்ஃபிர்லி வரஹம்னி என்கிற இந்த பிரார்த்தனையை நீ கேள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஷின் மீது உனக்கு அதற்கு பதிலளிக்கிறான். வர்சுக்னி, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு ரிஸ்கை கொடு என்று நீ அந்த திக்கருக்கு பிறகு கேட்டால் அர்ஷின் மீது இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கு பதிலளிக்கிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்.